மகாபாரதத்தில் கிருஷ்ணன் ஏன் அப்படி செய்யவில்லை கிருஷ்ணனின் குழந்தை பருவம் முதலே அவருக்கு பணிவிடைகள் செய்து தேரோட்டி பல்வேறு சேவைகளை புரிந்தவர் உத்தவர் இவர் தனது வாழ்நாளில் தனக்கான நன்மைகளோ வரங்களோ கிருஷ்ணனிடம் கேட்டதில்லை துவாபர யுகத்தில் தமது அவதார பணியை முடித்துவிட்ட நிலையில் கிருஷ்ணர் உத்தவரிடம் வந்து உத்தவரே இந்த அவதாரத்தில் பலர் என்னிடம் பல வரங்களும் நன்மைகளும் பெற்றிருக்கின்றனர் ஆனால் நீங்கள் என்னிடம் எதுவுமே இதுவரை கேட்டதில்லை ஏதாவது கேளுங்கள் தருகிறேன் உங்களுக்கும் ஏதாவது நன்மைகள் செய்துவிட்ட பிறகு எனது இந்த அவதார பணியை முடிக்க நினைக்கிறேன் என்றார் கிருஷ்ணர் தனக்கென எதையும் கேட்காவிட்டாலும் சிறுவயது முதலே கண்ணனின் செயல்களை கவனித்து வந்த உத்தவருக்கு சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருந்த கண்ணனின் இலைகள் புரியாத புதிராகவே இருந்தன அவற்றுக்கான காரண காரியங்களை தெரிந்து கொள்ள விரும்பினார் உத்தவர் அதனால் வாய் திறந்து கண்ணனிடம் பெருமானே நீ வாழச் சொன்ன வழிவேறு நீ வாழ்ந்து காட்டிய வழிவேறு நீ நடத்திய மகாபாரத நாடகத்தில் நீ ஏற்ற பாத்திரத்தில் நீ புரிந்த செயல்களில் எனக்கு புரியாத விஷயங்களும் பல உண்டு அவற்றுக்கெல்லாம் காரணங்களை அறிய ஆவலாக இருக்கிறேன் நிறைவேற்றுவாயா என்றார் உத்தவர் அதற்கு கண்ணனும் சம்மதித்தார் உத்தவரும் கிருஷ்ணனிடம் கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார் முதலில் எனக்கு ஒரு விளக்கம் வேண்டும் கிருஷ்ணா நீ பாண்டவர்களின் உற்ற நண்பன் உன்னை அவர்கள் ஆபத் பாந்தவனாக பரிபூரணமாக நம்பினார்கள் நடப்பதை மட்டுமல்ல நடக்கப் போவதையும் நன்கு அறிந்த ஞானியான நீ உற்ற நண்பன் யார் என்பதற்கு நீ அளித்த விளக்கத்தின்படி முன்னதாகவே சென்று தருமா வேண்டாம் இந்த சூதாட்டம் என்று தடுத்திருக்கலாம் அல்லவா ஏன் அப்படி செய்யவில்லை போகட்டும் விளையாட ஆரம்பித்ததும் தருமன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து வஞ்சகர்களுக்கு நீதி புகட்டியிருக்கலாம் அதையும் நீ செய்யவில்லை சூதாட்டத்தில் தருமன் செல்வத்தை இழந்தான் நாட்டை இழந்தான் ஏன் தன்னையும் இழந்தான் சூதாடியதற்கு தண்டனையாக அத்தோடு அவனை வெட்டியரிக்கலாம் தம்பிகளை அவன் பணையம் வைத்த போதாவது நீ சபைக்குள் நுழைந்து இருக்கலாம் அதையும் நீ செய்யவில்லை திரௌபதி அதிர்ஷ்டமிக்கவள் அவளை பணையம் வைத்து ஆடு இழந்தது அத்தனையும் திருப்பி தருகிறேன் என்று சவால் விட்டான் துரியோதனன் அப்போதாவது உனது தெய்வீக சக்தியால் அந்த பொய்யான பகலக்காய்களை தருமனுக்கு சாதமாக விழும்படி செய்திருக்கலாம் அதையும் நீ செய்யவில்லை மாறாக திரௌபதியின் துகிலை உரித்து அவளின் மானம் பரிபோகம் நிலை ஏற்பட்ட போதுதான் சென்று துகில் தந்தேன் திரௌபதி மானம் காத்தேன் என்று மாறு தட்டி கொண்டாய் மாற்றான் ஒருவன் குலமகள் சிக்கியை பிடித்து இழுத்து வந்து சூதர் சபையில் பலர் முன்னிலையில் அவள் ஆடையில் கை வைத்த பிறகு எஞ்சிய மானம் என்ன இருக்கிறது எதனை காத்ததாக நீ பெருமைப்படுகிறாய் ஆபத்தில் உதவுவன் தானே ஆபத் பாந்தவன் இந்த நிலையில் உதவாத நீயா ஆபத் பாந்தவன் நீ செய்தது தருவமா என்று கண்ணீர் மல்க கேட்டார் உத்தவர் இது உத்தவரின் உள்ள குமரல் மட்டுமல்ல மகாபாரதம் படித்துவிட்டு அனைவருமே கேட்கும் கேள்விகளே இவை நமக்காக இவற்றை அன்றே கண்ணனிடம் கேட்டிருக்கிறார் உத்தவர் உத்தவர் சொன்னதை கேட்டுவிட்டு கிருஷ்ணர் சிரித்தார் உத்தவரே விவேகம் உள்ளவனே ஜெயிக்க வேண்டும் என்பது உலக நியதி துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தருமனுக்கு இல்லை அதனால்தான் தருமன் தோற்றான் என்றான் கண்ணன் உத்தவர் எதுவும் புரியாது திகைத்து நிற்க கண்ணன் மறுபடியும் தொடர்ந்தான் உத்தவரே துரியோதனனுக்கு சூதாட தெரியாது ஆனால் பணயம் வைக்க அவனிடம் ஏராளமான பணமும் ஏராளமான ஆஸ்தியும் இருந்தது பணயம் நான் வைக்கிறேன் என் மாமா சகுனி பகடையை உருட்டி சூதாடுவார் என்றான் துரியோதனன் அது விவேகம் தருமனும் அதுபோல விவேகத்துடன் செயல்பட்டு நானும் பணயம் வைக்கிறேன் ஆனால் என் சார்பாக என் மைத்துனன் கிருஷ்ணன் பகடைக்காயை உருட்டுவான் என்று சொல்லி இருக்கலாமே சகுனையும் நானும் சூதாடி இருந்தால் யார் ஜெயித்திருப்பார்கள் நான் கேட்கும் எண்ணிக்கைகளை சகுனியால் பகடைக்காய்களில் போடத்தான் முடியுமா அல்லது அவன் கேட்கும் எண்ணிக்கைகளை என்னால் தான் போட முடியாதா போகட்டும் தருவன் என்னை ஆட்டத்தில் சேர்த்து கொள்ள மறந்து விட்டான் என்பதையாவது மன்னித்து விடலாம் ஆனால் அவன் விவேகம் இல்லாமல் மற்றொரு மாபெரும் தவறையும் செய்தார் ஐயோ விதிவசத்தால் சூதாட ஒப்புக்கொண்டேனே இந்த விஷயம் கிருஷ்ணனுக்கு மட்டும் தெரியவே கூடாது அவன் மட்டும் சூதாட்ட மண்டபத்திற்குள் வராமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டான் என்னை மண்டபத்திற்குள் வர முடியாதவாறு அவனே என்னை கட்டி போட்டு விட்டான் நான் அங்கு வரக்கூடாதுன்ன என்னிடமே அவன் வேண்டிக்கொண்டான் யாராவது தனது பிரார்த்தனையால் என்னை கூப்பிட மாட்டார்களா என்று மண்டபத்துக்கு வெளியே காத்துக்கொண்டு நின்றேன் பீமனையும் அர்ஜுனனையும் நகுல சகாதேவர்களையும் வைத்து இழந்தபோது அவர்களும் துரியோதனனை திட்டிக் கொண்டும் தங்கள் கதியை எண்ணி நொந்து கொண்டும் இருந்தார்களே தவிர என்னை கூப்பிட அண்ணன் ஆனையை நிறைவேற்ற துச்சாதனன் சென்று திரௌபதியின் சிகையை பிடித்தபோது அவளாவது என்னை கூப்பிட்டாளா இல்லை அவளும் தனது பழத்தையே நம்பி சபையில் வந்து வாதங்கள் செய்து கொண்டிருந்தாளே ஒழிய என்னை கூப்பிடவில்லை நல்ல வேலையாய் குச்சாதனன் துகிலுரிக்கும் போது தனது பலத்தால் போராடாமல் அபாயம் கிருஷ்ணா அபாயம் என குரல் கொடுத்தால் பாஞ்சாலி அவளுடைய மானத்தை காப்பாற்ற அப்போதுதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது அழைத்ததும் சென்றேன் அவள் மானத்தை காத்தேன் இந்த சம்பவத்தில் என் மீது என்ன தவறு இருக்கிறது உத்தவரை என்று பதிலளித்தான் கண்ணன் அருமையான விளக்கம் கண்ணா அசந்துவிட்டேன் ஆனால் ஏமாறவில்லை உன்னை இன்னொரு கேள்வி கேட்கலாமா என்றார் உத்தவர் கண்ணனும் கேள்விகளை கேட்கச் சொல்ல மறுபடியும் தன்னுடைய கேள்விகளை கேட்கத் தொடங்கினார் உத்தவர் அப்படியானால் கிருஷ்ணா நீ தான் வருவியா நீயாக நீதி நிலைநட்ட ஆபத்துகளில் உன் அடியவர்களுக்கு உதவ வரமாட்டாயா என்றார் இதனை கேட்டு உடனே புன்னகைத்தான் கண்ணன் உத்தவா மனித வாழ்க்கை அவரவர் கர்மாபடி அமைகிறது நான் அதை நடத்துவதும் இல்லை அதில் குறுக்கிடுவதும் இல்லை நான் வெறும் சாட்சி பூதம்தான் நடப்பதையெல்லாம் அருகில் நின்று பார்த்து கொண்டு நிற்பவனே அதுதான் தெய்வ தர்மம் என்றான் கிருஷ்ணன் நன்றாக இருக்கிறது கிருஷ்ணா அப்படியானால் நீ அருகில் நின்று நாங்கள் செய்யும் தீமைகளையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பாய் நாங்கள் தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து பாவங்களை குவித்து துன்பங்களை அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படித்தானே என்றார் உத்தவர் அதற்கு கிருஷ்ணர் சொன்னார் உத்தவரே நான் சொன்ன வாசகங்களின் உட்பொருள்களை நன்றாக உணர்ந்து பாருங்கள் நான் சாட்சி பூதமாக அருகில் நிற்பதை நீங்கள் உணரும்போது எப்படி உங்களால் தவறுகளையோ தீவினைகளையோ நிச்சயமாக செய்ய முடியாது அதை நீங்கள் தான் எனக்கு தெரியாமல் செயல்களை செய்து விடலாம் என்று எண்ணுகிறீர்கள் பாதிப்புக்கு உள்ளாகும் சம்பவங்கள் நிகழ்வதும் அப்போதுதான் எனக்கு தெரியாமல் சூதாடலாம் என்று தருமன் நினைத்தானே அதுதான் அவனது அஞ்ஞானம் நான் சாட்சிபூதமாக எப்போதும் எல்லோருடனும் இருப்பவன் என்பதை தருமன் உணர்ந்திருந்தால் இந்த சூதாட்ட நிகழ்ச்சி வேறுவிதமாக விதமாக முடிந்திருக்குமல்லவா என்றான் கிருஷ்ணன் உத்தவர் வாயடைத்து பக்தி பரவசத்தில் ஆழ்ந்தார் ஆக எத்தனை ஆழமான தத்துவம் எத்தனை உயர்ந்த சத்தியம் பகவானை பூஜிப்பதும் பிரார்த்தனை செய்வதும் அவனை உதவிக்கு அழைக்கும் ஓர் உணர்வுதானே அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்ற நம்பிக்கை வரும்போது அவன் சாட்சி பூதமாக அருகில் நிற்பதை எப்படி உணராமல் இருக்க முடியும் அதனை மறந்துவிட்டு எப்படி செயலாற்ற முடியும் இந்த தத்துவத்தை தான் பகவத்கீதை முழுவதிலும் கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்தான் அர்ஜுனனுக்காக தேரை செலுத்தி வழிநடத்தினானே தவிர அர்ஜுனனிடத்தில் தானே நின்று அவனுக்காக போராடவில்லை இந்த மகாபாரத கதை இத்தோடு முடிந்தது நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான ஒரு பதிவில் சந்திக்கலாம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக் இது கார்த்திகின் தேடல் வாழ்க தமிழ் வளர்க தமிழனின் பண்பாடு நன்றி வணக்கம்